அனைவருக்கும் வணக்கம். உங்களை சிறப்பான நபராக மாற்ற உதவும் மூன்று அடிப்படை கேள்விகள் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சுய முன்னேற்றம் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான பயணத்தில் நம்முடைய ஆசைகள், பலம் மற்றும் தேவைகளை தைரியமாக வெளிப்படுத்த வேண்டும். நமக்குள்ளே ஒளிந்திருக்கும் சிறந்த விஷயங்களை வெளியே கொண்டு வர நமது எண்ணங்கள், ஆசைகள் மற்றும் இலக்குகளை ஆழமாக ஆராய வேண்டியது அவசியம். சில அடிப்படை கேள்விகளை நம்மை நாமே கேட்டுக்கொள்வதன் மூலம் நம்முடைய பெஸ்ட் வெர்ஷனை வெளியே கொண்டு வரலாம். அப்படிப்பட்ட மூன்று முக்கிய அடிப்படை கேள்விகள் என்னவென்று இப்பதிவில் பார்க்கலாம். ஒன்று, வாழ்க்கையில் என் ஆசைகள் மற்றும் நோக்கம் என்ன? இந்த கேள்வி ஒரு நிறைவான மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கையை நடத்துவதற்கு மிகவும் முக்கியமானது. உங்கள் உற்சாகத்தை தூண்டி உண்மையான மகிழ்ச்சியை தருவது எது என்பதை பற்றி சிந்திக்க நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் ஆர்வங்கள், திறமைகள் மற்றும் நேரத்தை இழக்க செய்யும் செயல்பாடுகளை கவனியுங்கள். உங்களது உணர்வுகளை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இது போன்ற விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அர்த்தத்தை ஏற்படுத்தி தெளிவுடன் வாழ்க்கை நடத்த உதவும். எனவே உங்களுக்கான நோக்கம் என்ன என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டு, எனது பலம் மற்றும் பலவீனம் என்ன? உங்களுடைய பலம் பலவீனத்தை அறிந்து கொள்ளும் சுய விழிப்புணர்வு என்பது தனிப்பட்ட வளர்ச்சியின் முக்கிய அங்கமாகும். உங்களது பலத்தை அறிந்து கொண்டால் அதை பயன்படுத்தி உங்களுக்கான விஷயங்களை எப்படி செய்து கொள்வது என யோசிக்கலாம். அதே போல உங்களுடைய பலவீனம் என்ன என்பதை தெரிந்து கொண்டால் அதை பலப்படுத்த முயற்சிக்கலாம். அல்லது பிறர் உங்களது பலவீனத்தை அறிந்து உங்களை தாக்குவதிலிருந்து பாதுகாப்புடன் இருக்கலாம். எனவே உலகில் பிறந்த ஒவ்வொருவரும் தங்களது பலம் பலவீனத்தை அறிந்து செயல்பட வேண்டியது அவசியம். இறுதியாக மூன்று, நான் இந்த உலகில் எதை விட்டு செல்ல போகிறேன்? நீங்கள் ஏன் இந்த உலகில் பிறந்துள்ளீர்கள்? இறந்த பிறகு இந்த உலகில் உங்களை பற்றி எது போன்ற சான்றுகளை விட்டு செல்ல போகிறீர்கள் என்ற கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்கள். உலகம், உங்கள் சமூகம் அல்லது உங்களை சுற்றியுள்ள மக்கள் மீது நீங்கள் ஏற்படுத்த விரும்பும் தாக்கத்தை பற்றி சிந்தியுங்கள். நீங்கள் இல்லாத போதும் இந்த உலகம் உங்களை எப்-, எப்படி பார்க்க வேண்டும் என்பதை பற்றி யோசியுங்கள். நீங்கள் இறந்த பிறகும் இவ்வுலகில் எப்படி இருக்க போகிறீர்கள் என்பதை பற்றி கற்பனை செய்வதன் மூலம் உங்களது செயல்களையும் முடிவுகளையும் சரியாக எடுக்கலாம். மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவரும் இந்த மூன்று கேள்விகளை தங்களை தானே கேட்டுக்கொண்டு வாழ்க்கையில் ஒரு அர்த்தத்துடன் வாழ முயற்சிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.